வணக்கம். நான் சாதாரண ஒரு தொண்டன். இந்த dmk ஆட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண்கள் தனியாக நடமாட முடியல. கஞ்சா, சரக்கு, ரவுடிசம், கொலை, பெண் கற்பழிப்பு ஏகப்பட்டு நடக்குது. ஒரு அமைதியான மக்கள் நடமாட முடியல வீதியில். எங்கே போனாலும் ரவுடிசம். போலீஸ்கிட்ட போ போலீஸ்கிட்ட நம்ம புகார் கொடுத்தா பாதுகாப்பு இல்லை. போலீஸ் நம்மளே வந்து என்கொயரி பண்ணி நம்மள ஒரு ரவுடிஸாக உருவாக்குறாங்க. இந்த சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு தமிழ்நாட்டில். திமுக ஆட்சி சரியில்லை. அதாவது வந்து வில்லேஜில் என்ன தான் நடக்குது, எது நடக்குது, எதுவுமே எந்த திட்டமும் சரியில்லை. அம்மா லேப்டாப் நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கம் கிடையாது. பெண்கள் எல்லாமே இன்னைக்கு தத்தளிக்கிறாங்க. லேப்டாப்னாலே எல்லாம் என்னன்னு கேட்குதுங்க இந்த ஆட்சியில். அந்த அளவுக்கு எல்லா சட்ட எல்லா திட்டங்களும் முடக்கிட்டாங்க. தாலிக்கு தங்கம் கிடையாது, சைக்கிள் கிடையாது, ஸ்கூல் பேக் கிடையாது, ஷூ கிடையாது, ஸ்கூல் பசங்களுக்கு எதுவுமே கிடையாது இந்த ஆட்சியில். கேட்டால் நாங்கள் வந்து ninety two ninety five percentage நாங்கள் நிறைவேற்றிட்டோம். நிறைவேற்றிட்டோம்னா என்ன நிறைவேற்றிட்டீங்க? ரவுடிசம், கஞ்சா, போதை இதை தான் நிறைவேற்றிக்கிறீங்க நீங்கள். மற்றபடி எதுவுமே நிறைவேற்றலை. சட்ட ஒழுங்கு சரி கிடையாது. பெண்கள் பாதுகாப்பு இல்லை. திரும்பி திரும்பி சொல்கிறேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ரவுடிசம், ரவுடிசம், கொலை, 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 ரவுடிசம் இதுதான் நடக்குது. மற்றபடி எதுவுமே நடக்கல இந்த ஆட்சி. சட்ட ஒழுங்கு ச சரியில்லை. இது நாங்கள் முழுக்க முழுக்க ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு திமுக ஆட்சி கேடு கெட்டு போயிருக்கு.